இந்த வீடியோ பார்க்க வந்தவங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வாழைக்காயை சமைத்து சிவபெருமானுக்கு நிவேதனம் செய்வதனால் என்ன பலன் அப்படின்றத பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வாழைக்காயினால் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழைக்காய் நம்ம வறுக்கிறது இல்லைன்னா பஜ்ஜி பண்ணுறது தான் மெயினாக இருக்கும். ஆனால் வாழைக்காயை வறுத்து இல்லைன்னா பஜ்ஜி போட்டு சாப்பிட்றத விட பொரியல் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. முன்ன காலங்கள்லாம் பொண்ணு பார்க்க வரும்பொழுது சொஜ்ஜி பஜ்ஜி சாப்பிட வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வர்ற மாப்பிள்ளைங்களுக்கு சொஜ்ஜியும் பஜ்ஜியும் தான் மெயினாக வைப்பாங்க. சொஜ்ஜி அப்படின்றது கேசரி, அதாவது ரவையில் பண்ணுற கேசரி. பஜ்ஜி அதில் வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸானது இந்த வாழைக்காய் பஜ்ஜிங்க. வாழைக்காயில் ஸ்டார்ச் இருக்கிறதுனால இந்த கரையாத நார் சத்தாக செயல்பட்டு என்ன பண்ணும், நேரடியாக அது டைஜஷன், அதாவது ஜீரண மண்டலத்துக்கு போகும். அப்போ என்ன ஆகும், வாழைக்காயை சாப்பிடும்போது இந்த செரிமானம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற அந்த நச்சுக்கள் எல்லாம் வெளியேற்றி அது தொடர்பாக வர நோய்கள்லேருந்து காப்பாற்றுறது. வாழைக்காயை உடலுக்கு சேர்க்கறதுனால நல்ல நோயின்றி வாழலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது பயன்படுது. இப்போ நல்லா குண்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த வாழைக்காயை சாப்பிட்டோம்னா, அதாவது வாழைக்காய் வறுவல், வாழைக்காய் பஜ்ஜி அப்படின்னு சாப்பிடாம வாழைக்காயை வேக வச்சு அந்த மாதிரி சாப்பிட்ற உணவு பண்டத்தை எடுத்துக்கும் பொழுது குடலை சுத்தப்படுத்தி அதில் இருக்கிற அந்த கொழுப்பு செல்லை அதி அழிக்குது. அதனால் உடல் எடையானது குறைகிறது. மலச்சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்கு இந்த வாழைக்காய் உதவுது. ஏன்னா இதில் அதிகமான நார்ச்சத்து, ஸ்டார்ச் இருக்கிறதுனால குடலை சுத்தப்படுத்துது, அங்கே இருக்கிற மலத்தை இலகுவாக்குது. அதனால் ஈஸியாக அது வெளியில் வருது. இதனால் இந்த மலச்சிக்கலானது குறையுது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அதிகமான பசியை கட்டுப்படுத்தும். இப்போது வயிறு நல்லா ஒரு பருமனாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா நம்ம அளவில்லாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது தான். சில பேருக்கு அவங்களே நினச்சா கூட அந்த சாப்பாடுற அளவை குறைச்சிக்க முடியாது. ஏன்னா பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். பசி எடுக்க எடுக்க என்னாகும், எதை பார்த்தாலும் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நமக்கு நினைப்பு வரனால இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அதனால் என்னாகும், வயிறில் அந்த ஃபேட் அதிகமாகி வயிறு பருமனாக இருக்கும். இப்போ அவங்க என்ன பண்ணணும், இந்த வாழைக்காயை சாப்பிட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணும், சாப்பிட்ட ஒரு உணர்வை கொடுக்கும். வயிறு ஃபில்லான மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். அப் திருப்பி சொல்கிறோம், சாப்பிடாத பொழுது வாழைக்காயை பொரியலாக சாப்பிடணும். அதாவது வேக வச்சு சாப்பிட்ற பதார்த்தமாக தான் அதை சாப்பிடணும். அங்கே நீங்கள் வறுக்கிறதோ இல்லை பஜ்ஜி எடுத்து சாப்பிட்றதோ அது உங்களுடைய பசியை கட்டுப்படுத்தாது. அது மறுபடியும் கொழுப்பு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த பசியை கட்டுப்படுத்துறதுக்கு வேக வச்ச வாழைக்காய் பதார்த்தங்களை சாப்பிட்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைக்காயை சாப்பிட்றதுனால சர்க்கரை வியாதி வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன பண்ணுதுன்னா, ரத்த செல்லில் குளுக்கோஸ் உரியறதை தடுத்துட்டு இன்சுலின் ஹார்மோனை சுரக்கிறத அதிகரிக்குது. அதனால் ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவை கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாழைக்காய் உடலில் ஜீரண உறுப்புகளுக்கு, உணவு குழாய்களுக்கும் போஷாக்கு அளிக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடலில் ப்ரோபயாட்டிக் அப்படின்ற நுண்ணுயிர்களுடைய அதனுடைய வளர்ச்சியை ஊக்கப்படுத்துது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அசிடிட்டி வராமல் இந்த குடலையும் வயிற்றையும் பாதுகாக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. பெருங்குடலில் வர புற்றுநோயை வராமல் விரட்டி அடிக்கிறது வாழைக்காய் அப்படின்றத சொல்கிறாங்க. வாழைக்காயில் விட்டமின், கால்சியம், மெக்னீசியம் இதெல்லாம் இருக்கிறதுனால எலும்புக்கு நல்ல ஒரு பலம் கொடுக்குது. மூட்டு வலி, இந்த ஆஸ்டியோபொரோசிஸ்ன்னு சொல்லிட்டு வயசானவங்களுக்கு வரும் இல்லையா, அந்த நோய்கள்லேருந்துலாம் இது காப்பாற்றுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு எதுக்கெடுத்தாலும் ஒரு சீக்கிரம் உணர்ச்சி வசப்படுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த வாழைக்காயை கொடுக்கறதுனால அவங்களுடைய மனநிலை, அந்த உணர்ச்சிகரமான மனநிலையை தடுத்து மன அமைதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிற அந்த அமினோ அமிலமானது மூளையில் ஏற்படுற அந்த கெமிக்கல் ரியாக்ஷனை ஒழுங்குபடுத்துறதுனால இந்த மாதிரி மன அமைதியை கொடுக்கறதுக்கு இந்த வாழைக்காய் உதவுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போது ஆன்மீகத்தில் இதனுடைய பலன் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறத பார்க்கலாங்க. வாழைக்காயை கறியாக சமைச்சு சிவபெருமானுக்கு நிவேதனம் செஞ்சவங்க ஏழு பிறப்புகளில் செஞ்ச பாவங்களை எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்ல சந்ததிகளை பெற்று கவலை இல்லாமல் இன்பத்தோட நெடுங்காலம் வாழ்ந்து பிறகு உயரிய சிவலோகத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வாழைக்காயை சமைச்சு சிவபெருமானுக்கு நிவேதனம் செய்தால் நல்ல சந்ததிகளை பெற முடியும். அது மட்டும் இல்லை, கவலை இல்லாமல் ரொம்ப இன்பத்தோட ரொம்ப நாள் வாழ்ந்து பிறகு சிவலோகத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.